வணக்கம். இன்று தினம் ஒரு குறளில் எண்பத்தி எட்டாவது குறள் பார்க்கலாம். தினம் ஒரு குறள், அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண்பத்தி எட்டு. ப பரிந்தோம்பி பற்றேற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றேற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். குறள் விளக்கம்: விருந்தினரை ஓம்பி பாதுகா விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின்பு பற்றுக்கோடு இழந்தோமே என்று இறந்துவர் இறங்குவர் என்பது இதன் பொருள். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, வீட்டுக்கு வர விருந்தினர்களை போற்று பாதுகாக்க தவற விட்டவங்க, பொருள்களை மட்டும் சே சேர்த்து வச்சிருக்கிறவங்க பின்னாடி நம்ம மேலே பற்று வைக்க யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் வாடுவாங்களாம். தனிமையில் இறங்குவாங்க. அப்படி இறங்குவார் அப்படின்னா தனிமையில் வாடுவாங்களாம். அதாவது தான் வீட்டுக்கு வர விருந்தினர்களை பாதுகாக்க தவற விட்டவங்க, பொருள்களை மட்டும் சேர்த்து வச்சிருக்கிறவங்க பின்னாடி தான் மேலே அன்பு வைக்க பற்று வைக்க யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி தனிமையில் வாடுவாங்களாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.